இன்னைக்கு விஜயநகரத்தோட அரசவை ரொம்ப நல்லா அழகா காட்சி அளிக்குது.
ஆ.
இதெல்லாம் பார்க்கும்போது மறுபடியும் அந்த அழகான நாட்கள் திரும்பி வந்தா மாதிரி இருக்கு.
ஆ.
என்ன மகா மந்திரியாரே?
மகாராஜா கிருஷ்ண தேவராய
வாழ்க!
மகாராஜா கிருஷ்ண தேவராய மகாராஜா கிருஷ்ண தேவராய மகாராஜா கிருஷ்ண தேவராய.
வாழ்க! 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 வணக்கம் மகாராஜா.
குருதேவா, எனக்கு ஒரு கேள்விக்கு பதில் தெரிஞ்சாகணும்.
சொல்லுங்க மகாராஜா.
நான் ஒவ்வொரு நாளும் இதே சிம்மாசனத்துல எதுக்காக உட்காரணும்? அதுக்கு காரணம் என்ன சொல்லுங்க.
மகாராஜா, அது ஆ அது வந்து நீங்க விஜயநகரத்தோட மகாராஜாவாச்சே. ராஜ்யத்தோட சிம்மாசனத்துல மகாராஜா மட்டும்தானே உட்காரணும், வேற யாரும் உட்காருவாங்க?
குருதேவா, உங்களுக்கு என்னதான் ஆச்சு? நான் சொன்னதுக்கான அர்த்தத்தை ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? நான் என்ன சொல்ல வந்தேன்னா, நான் ஒவ்வொரு நாளும் இந்த சிம்மாசனத்திலேயே ஏன் உட்காரணும்? நான் இந்த நாட்டோட ராஜா. அப்போ இதுக்கு மாற்று வழியும் இருக்கணும்ல?
ஆ இருந்தாகணும் மகாராஜா.
சொல்லு சொல்லு சொல்லு.
நீங்க கேட்டது ரொம்ப நியாயமான கேள்விதான். நீங்க உத்தரவு கொடுத்தீங்கன்னா நான் நான் வந்து உங்களுக்காக பத்து விதவிதமான வண்ணங்களும் அமைப்பும் இருக்கிற சிம்மாசனத்தை தயாரிக்கிறதுக்கு ஏற்பாடுகளை பண்றேன்.
இந்த யோசனை உங்களுக்கு முன்னாடியே ஏன் வரல குருதேவா? என்ன நினைக்கிறீங்க? நான் கெஞ்சணுமா, நடுங்கணுமா? அப்பதான் காரியங்களை செஞ்சு முடிப்பீங்களா? உங்களுக்குன்னு சில பொறுப்புகள் இருக்கா இல்லையா குருதேவா?
இன்னைக்கு முதல் முறையா அரசவையில மகாராஜா கோபப்பட்டு இந்த கிழவனை வெளுத்து வாங்கிக்கிட்டு இருக்காரு பாத்தியா மண்ணி?
சரியா சொன்ன கண்ணி. உண்மையிலே இன்னைக்கு கிழவன் கதை முடிய போகுது, மகிழ்ச்சியா இருக்கு.
முதல்ல போய் உட்காருங்க.
மகாராஜா. நான் நான் எப்படி
தினமும் எப்படி உட்காருவீங்களோ அப்படிதான் குருதேவா. உட்காருங்கன்னு சொன்ன இது என்னோட கட்டளை.
எங்க போறாரு?
குருதேவா, நீங்க எங்க வந்துகிட்டு இருக்கீங்க?
சிம்மாசனத்துல உட்கார்றதுக்கு மகாராஜா.
என்ன? அற்புதம் குருதேவா, அற்புதம். வாங்க வாங்க, நீங்களே வந்து இந்த சிம்மாசனத்துல உட்காருங்க. என்னோட இந்த ராஜ தலப்பாகையும் நீங்களே போட்டுக்குங்க. உங்களுக்கு ராஜ அபிஷேகம், ராஜ திலகம் எல்லாத்தையுமே வச்சிடலாம். நீங்க வந்து இங்க உட்காருங்க, நான் அப்படியே வனவாசம் போறேன். உங்களுக்கு என்னதான் ஆச்சு குருதேவா? உங்களை உங்க இருக்கையில உட்கார சொன்னேன்.
சரி சரி மகாராஜா.
இன்னைக்கு காலையில இருந்து எதுவுமே சரியில்லை. என்னுடைய பூஜைக்கு தடைய உண்டாக்குனது யாரு? என்னுடைய பக்திக்கு தடை போட்டது யாரு? எனக்கு பூக்கள் கிடைக்காம இருந்ததுக்கு காரணம் யாரு?
மகாராஜா,
அவனை உடனடியா இங்க கூட்டிட்டு வாங்க.
வணக்கம் மகாராஜா.
மகாராஜா, இவரு ரமணா. காலையில உங்க பூஜை அறைக்கு பூக்களை கொண்டு வந்து சேர்க்கறது இவரோட வேலை. ஆனா இன்னைக்கு அவரால் அந்த வேலையை சரியா செய்ய முடியல.
உங்களால பூக்களை ஏன் கொண்டு வந்து கொடுக்க முடியல?
என் தப்பு எதுவும் இல்ல மகாராஜா, என்னை மன்னிச்சிடுங்க. தினமும் நம்ம அரண்மனைக்கு பூக்கள் கொண்டு வர சாவித்திரி இன்னைக்கு வரவே இல்லை. அதனாலதான் உங்க பூஜை அறைக்கு என்னால பூக்கள் கொண்டு வர முடியல.
சாவித்திரிய கொண்டு வந்து இங்க நிறுத்துங்க.
வணக்கம் மகாராஜா.
பூக்களை எதுக்காக கொண்டு வரல?
மகாராஜா, என்னுடைய தோழி மீன்களை கொண்டு வர சரளா உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, நிச்சயமா. நான் விஜயநகரத்தோட ராஜாவாச்சே. ஏன் மக்கள் ஒவ்வொருத்தரோட பேரு விலாசம் எல்லாம் தெரிஞ்சிருக்கணுமே. உங்க தோழி சரளா, இன்னொரு தோழி அச்சலா.
அச்சலா இல்ல மகாராஜா, அவளோட பேரு கமலா.
ம், பூக்களை ஏன் கொண்டு வரல? சரளா எங்க போனா, கமலா எங்க போனான்னு தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல.
கோவப்படாதீங்க மகாராஜா. அந்த கமலா நேத்து என் வீட்டுக்கு மீன் கூடையோட வந்துட்டா மகாராஜா. அவ அங்கேயே தங்கிட்டாளா. அந்த வாடையால எனக்கு ராத்திரியெல்லாம் தூக்கமே வரல. அதுக்கப்புறம் விடிஞ்சதும் என்னால எழுந்திருக்கவே முடியல. அதனாலதான் என்னால பூக்களை பறிக்க முடியல மகாராஜா. இதுல என்னோட தப்பு எதுவுமே கிடையாது.
சரளாவை கொண்டு வந்து நிறுத்துங்க.
என்ன மன்னிச்சிடுங்க மகாராஜா.
சாவித்ரி தூங்காம விழிச்சிருந்ததுக்கு நீதான் காரணம். அதனாலதான் அவளால ரமணா கிட்ட பூவை கொடுக்க முடியல, ரமணாவால என்கிட்ட பூக்களை கொண்டு வந்து சேர்க்க முடியல. அப்ப நீ குற்றவாளியா இல்லையா? நீயே சொல்லு.
இப்ப நான் என்ன பண்ண போறேன்னு பாருங்க. என் அறிவு கூர்மையை பார்த்து வியந்து போயிட போறீங்க.
சரி குருஜி.
மகாராஜா, இது சரளாவோட தப்பு இல்ல, இது அவளோட சதி வேலைன்னு தான் நான் சொல்லுவேன்.
சதியா? இதை எப்படி நீங்க சதின்னு சொல்றீங்க? தெளிவா சொல்லுங்க.
மகாராஜா, இந்த உலகத்துல இருக்கிற எல்லாருக்குமே நல்லா தெரியும், மீன் வாடையை விட பூக்களோட வாடை தான் நல்லா இருக்கும்னு. இந்த விஷயம் நல்லா தெரிஞ்சிருந்தும் இவ மீன் கூடையை எடுத்துக்கிட்டு இவளோட தோழி வீட்டுக்கு போயிருக்கா. அந்த நாத்தம் தாங்க முடியாததால அவளால தூங்க முடியல. அதுதான் காரணம். உங்க பூஜைக்கு இவளால பெரிய தடங்கல் ஏற்பட்டுருச்சு.
என்ன குருதேவா நீங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க? என்னுடைய பூஜையை தடை பண்றதுனால சரளாக்கு என்ன லாபம் சொல்லுங்க? உங்களுக்கு என்ன ஆச்சு குருதேவா? எப்படி சாவித்திரிங்கிற பெண்ணுக்கு பூக்களோட மனத்தால தான் தூக்கம் வருமோ, அதே மாதிரி தான் சரளா தேவிக்கும் மீனோட துர்நாற்றத்தால தூக்கம் வரும். இது அவங்களோட சுபாவம். எல்லாருக்கும் அவங்க அவங்க சுபாவம் இருக்குமா இல்லையா?
இருக்கும் மகாராஜா, இருக்கும்.
குருஜி, தயவு செஞ்சு முதல்ல உக்காருங்க. வாயை திறந்தா அப்புறம் உங்க வாயை கிழிச்சிருவாங்க, பாத்துக்கங்க.
உட்காருங்க, சீக்கிரம் உட்காருங்க.
ஆ, அப்போ சரளா தேவி நீ தெளிவா சொல்லு, மீனோட நீ எதுக்காக அங்க தங்குன?
என்ன பண்றது மகாராஜா, மீனை வித்து தான் நான் என் பொழப்ப நடத்திக்கிட்டு இருக்கேன். அன்னைக்கு ரொம்ப தாமதமானதால இவளோட வீட்லயே ராத்திரி தங்க வேண்டியதா போயிடுச்சு. ஏன்னா என் கூட அன்னைக்கு சந்திரா வரல.
தப்பெல்லாம் அந்த சந்திராவோடதுதான்.
இப்ப இந்த சந்திராங்கிறது யாரு?
அவரு மாட்டு வண்டி ஓட்டுறவரு. தினமும் அவர் வண்டியில தான் நான் வீட்டுக்கு போவேன். ஆனா அன்னைக்கு அவர் வரவே இல்ல. எனக்கு வேற வழி தெரியல. அதனாலதான் சாவித்ரி வீட்லயே தங்க வேண்டியதா போயிடுச்சு.
இங்க நடக்கிறத எல்லாரும் கவனிச்சிங்கல்ல? தர்பார்ல இருக்கிற நீங்க எல்லாரும் அனுபவசாலியும் புத்திசாலியும் கூட. உண்மையிலேயே இதுல யாரு குற்றவாளின்னு சொல்லுங்க. சொல்லலைன்னா உங்க எல்லாரையும் நான் தர்பாரை விட்டு வெளியேற்றிடுவேன்.
என்ன மன்னிச்சிடுங்க பிரபு, தப்பெல்லாம் அந்த சந்திரையா அதுதான்.
ஆமா, இந்த சந்திரையா யாரு?
உங்களுக்கு தெரியாதா மகாராஜா?
ஆமா, எனக்கு தெரியாது, என்ன மன்னிச்சிருங்க. அந்த சந்திரிகா யாருன்னு நீங்களே சொல்லிடுங்க.
மகாராஜா, சந்திரிகா இல்ல, சந்திரையா.
அது அந்த
ஆ சரி சரி, சந்திரையா சந்திரையா தான். ஆனா என்ன ஆச்சு? சந்திரையா அப்படி என்ன பண்ணாரு?
அவர் வரல.
எங்க வரலன்னு சொல்றீங்க? அவன் எங்க வந்திருக்கணும்? இந்த சந்திரையா யாரு?
அவரு மாட்டு வண்டிக்காரரு. அவரோட வண்டியில தான் நான் தினமும் வீட்டுக்கு திரும்பி போவேன். ஆனா அன்னைக்கு அவரு வரவே இல்ல. எனக்கு வேற வழியும் தெரியல. அதனாலதான் சாவித்ரி வீட்டுல தங்க வேண்டியதாயிடுச்சு.
சந்திரையாவை இங்க கூட்டிட்டு வாங்க உடனடியா.
வணக்கம் மகாராஜா, என்ன மன்னிச்சிருங்க. என் மனைவி கர்ப்பமா இருக்கா, அதனால பிறந்த வீட்டுக்கு போயிருக்கா. அப்புறம் திடீர்னு என் பெரிய பையனுக்கு உடம்பு வேற சரியில்லாம போயிடுச்சு. அதனால வீட்லயே இருக்க வேண்டியதாயிடுச்சு. எனக்கு வேற வழி தெரியல மகாராஜா. ஒருவேளை என் மனைவி அவ பிறந்த வீட்டுக்கு போகாம இருந்திருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. நான் இந்த மீன் விக்கிறவங்கள வீட்டுல கொண்டு போய் சேர்த்திருப்பேன். இதுல என்னுடைய தப்பு எதுவுமே இல்ல மகாராஜா.
வணக்கம் மகாராஜா. எல்லா கர்ப்பவதி பெண்களும் ஏழாம் மாசம் பிறந்த வீட்டுக்கு போவாங்க. அதுல எந்த தப்பும் இல்லையே மகாராஜா.
குருஜி, என்னாச்சு குருஜி? உக்காருங்க குருஜி, உக்காருங்க உக்காருங்க. ம். ஆ, நின்னுட்டாரு.
போய் தொலை.
ரோஹிணி சரியாதான் சொல்றா மகாராஜா. நீ சொல்றது உண்மைதான். பிறந்த வீட்டுக்கு போறது ஒன்னும் தப்பே இல்ல. இருந்தாலும் நீ இந்த நேரம் பார்த்து எதுக்காக கர்ப்பவதி ஆன?
ஆ, அப்போ.
மரியாதைக்குரிய குருதேவா, ஒரு சௌபாகியவதியான பெண் கல்யாணத்துக்கு அப்புறம் கர்ப்பவதி ஆகிறது இயற்கையான விஷயம் தானே? இதுல இவங்க எப்படி குற்றவாளி ஆவாங்க? குற்றங்கிறீங்களா?
ஆமா மகாராஜா. இல்ல இல்ல மகாராஜா,
அது மட்டும் இல்லாம குருதேவா, நீங்க எந்த சாஸ்திரத்துல இதெல்லாம் படிச்சீங்க? எனக்கு என்னமோ உங்களுக்கு தான் ஏதோ ஆயிடுச்சோன்னு தோணுது. எனக்கு தெரிஞ்சு நீங்க உடனடியா கிளம்பி உங்க வீட்டுக்கு போகணும். அங்க போய் நல்லா ஓய்வெடுங்க, உங்களுக்கு ஓய்வு தேவை.
இல்ல இல்ல மகாராஜா, எனக்கு ஒண்ணுமே ஆகல, நான் ஆரோக்கியமா தான் இருக்கேன்.
அப்படின்னா தயவு செஞ்சு உங்க இருக்கையில அமருங்க.
சரி மகாராஜா.
அதைத்தான் நாங்க அப்பவே சொன்னோமே, உக்காரு.
மகாராஜா இன்னைக்கு ஏதோ கோவத்துல இருக்கிற மாதிரி தெரியுது.
ஆ
என்ன பதவியை விட்டு தூக்கிடுவார் போல இருக்க. அமைதியா இருக்கிறது தான் நல்லது.
இங்க நடந்தது எல்லாத்தையும் எல்லாரும் பாத்தீங்க. உண்மையான குற்றவாளி யாருன்னு நீங்க எல்லாரும் சேர்ந்து முடிவெடுக்கணும்.
உங்க மனநிலை தான் குற்றவாளி, வேற யாரு?
ஏதாவது சொன்னீங்களா?
ஒன்னும் இல்ல, ஒன்னும் இல்ல மகாராஜா, ஒன்னும் சொல்லல.
சொல்லுங்க, ஏன் அமைதியாயிட்டீங்க? இந்த தர்பார்ல இருக்கிற எல்லாரும் புத்திசாலிகள், அனுபவசாலிகள். அதனால சொல்லுங்க, யார் உண்மையான குற்றவாளி?
ராமண்ணன் தான் குற்றவாளி மகாராஜா.
சாவித்திரி தான் குற்றவாளி.
இல்ல மகாராஜா, சந்திரையா தான் குற்றவாளி.
மீன் விக்கிற சரளா மகாராஜா.
உங்க எல்லாரையும் நான் பதவி நீக்கம் செய்யறேன். நான் விஜயநகரத்தின் சக்கரவர்த்தி கிருஷ்ணதேவராயர். உங்க எல்லாரையும் இந்த கணமே இந்த அரசவையை விட்டு வெளியேற்ற முடிவு செஞ்சுட்டேன். வெளியே போங்க,
என்ன?
போங்க.
கனிமணி எங்க போனாங்க?
மகாராஜா, என்ன மன்னிச்சிருங்க மகாராஜா. ஒரு முக்கியமான வேலை இருக்கு. விஜயவாடால ஒரு பெரிய பிரச்சனை உருவாயிருக்கு. அந்த பிரச்சனையை உடனடியா தீர்த்தாகணும். அதுக்காக நான் கண்டிப்பா போயே ஆகணும் மகாராஜா. உத்தரவு கொடுங்க மகாராஜா.
குருதேவா,
சொல்லுங்க மகாராஜா.
இப்ப நீங்களே சொல்லுங்க. நீங்க பண்டிதர் தானே? என்னோட குரு விஜயநகர ராஜ்யத்தோட ஆச்சாரியர். இவங்கள யாரு உண்மையான குற்றவாளின்னு நீங்க சொல்லுங்க.
மகாராஜா, என்னோட வேண்டுகோள் என்னன்னா, நீங்க எனக்கு ஒரு நாள் கால அவகாசம் கொடுக்கணும். நான் உண்மையான குற்றவாளிய கண்டிப்பா கண்டுபிடிச்சு உங்க முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துவேன்.
ஒரு நாள் அவகாசமா? சரி குருதேவா, நான் உங்களுக்கு ஒரு நாள் அவகாசம் தரேன். ஒரு நாள் அவகாசத்துக்கு அப்புறம் நீங்க என்கிட்ட இவங்கள யாரு உண்மையான குற்றவாளின்னு சொல்லணும்.
நன்றி மகாராஜா. இப்ப என்ன பண்றது? பண்டிதர் ராமகிருஷ்ணன் வேற இல்ல. இருந்திருந்தா அவனை இதுல மாட்டி விட்டுருப்பேன்.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, இது எந்த மாதிரி விளையாட்டு?
விளையாட்டு இல்ல மகாராஜா, இது இவங்க என் மேல வச்சிருக்கிற அன்பு, மரியாதை கொடுக்கறாங்க.
நீ இங்க என்னுடைய கேள்விக்கு பதில் சொல்ல வந்தியா, இல்ல என்ன கேலி செஞ்சு என்ன அவமானப்படுத்த வந்தியா?
மகாராஜா, நான் உங்க கேள்விக்கு தான் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இது எப்படி பதிலாகும்? எனக்கு ஒன்னும் புரியல ராமகிருஷ்ணா. விஷயத்தை தெளிவா சொல்லு. இவங்கள யாரு உண்மையான குற்றவாளின்னு எனக்கு விளக்கமா சொல்லு.
மகாராஜா, குற்றவாளி நீங்க தான்.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, என்னுடைய பொறுமையை தயவு செஞ்சு சோதிக்காத. நீ என்ன சொல்றேன்னு தெரிஞ்சுதான் சொல்றியா?
என்ன மன்னிக்கணும் மகாராஜா, ஆனா உங்களோட சேர்த்து மொத்தம் இந்த அரசவையில எத்தனை உறுப்பினர்கள் இருக்காங்களோ அவங்களும் குற்றவாளிகள் தான். தெளிவா சொல்லணும்னா யாரும் குற்றவாளி இல்ல.
ம், இவனை இந்த அரசவைக்குள்ள கூட்டிட்டு வந்தது நல்லதா போச்சு. இவன் பதவியை மட்டும் இழக்க போறதில்ல, அவனோட உயிரையே இழக்க போறான்.
உன்னோட கருத்தை தெளிவா சொல்லு ராமகிருஷ்ணா.
மகாராஜா, தேவைகள் தான் எந்த ஒரு மனுஷனையுமே குற்றவாளியாக்குது. அதனாலதான் பல விஷயங்களை செய்யறதுக்கு அவன் துணிஞ்சு முன்னேறான். தேவை இருக்கிறதாலதான் மனுஷன் ஒரு கழுதையை கூட தான் தந்தையா நினைச்சு அதை கௌரவிக்கிறான். அதைத்தான் நான் இப்ப நிரூபிச்சேன்.
அது எப்படி
மகாராஜா, நீங்க தான் பாத்தீங்களே, தேவை இருக்கிறதுனாலதான் என்ன பல்லக்குல உட்கார வச்சு எனக்கு புகழ் பாடி அரசவைக்கே கொண்டு வந்திருக்காங்க. அதோட பலத்த வரவேற்பு வேற கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி நீங்க பூஜை செய்யறதுக்கு உங்களுக்கு பூக்கள் தேவைப்பட்டது, ராமண்ணாவுக்கு சாவித்திரி தேவைப்பட்டா, சாவித்திரிக்கு தூக்கம் தேவைப்பட்டுச்சு, சரளாவுக்கு மாட்டு வண்டிக்காரர் சந்தையா தேவைப்பட்டாரு, அவருக்கு பையனை பாத்துக்க வேண்டிய தேவை இருந்தது, சந்தையாவோட மனைவிக்கு பிறந்த வீட்டுக்கு போக வேண்டி இருந்தது. இப்படி ஒவ்வொருத்தருடைய தேவையையும் பூர்த்தி செய்ய போய் தான் இந்த பிரச்சனையே வந்தது.
அப்படி உனக்கு என்ன தேவை இருந்தது பண்டிதனே ராமகிருஷ்ணா?
உங்களுக்கு இருக்கிற உங்க பக்தி, நல்லாட்சி செய்யற உங்க கடமை, இதனாலதான் நான் என் பதவியை இழந்ததுக்கு அப்புறமும் கூட அரசவைக்கு வர முடிஞ்சிருக்கு. மகாராஜா, இது எல்லாருக்குமே தெரியும். ஆதி காலம் முதல் இன்னைக்கு வர தேவை இருக்கிறதுனாலதான் மனித நாகரிகமே முன்னேறி இருக்கு.
பண்டித ராமகிருஷ்ணா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் நீ தேவைதான் குற்றவாளின்னு சொன்ன. அப்புறம் இப்ப என்னடான்னா தேவைப்பட்டதுனாலதான் நம்மளால முன்னேற்றம் அடைய முடியுதுன்னு சொல்ற.
ஆமா குருதேவா, தேவைதான் சில கண்டுபிடிப்புகளுக்கு வழிவகுத்தது. முதல்ல மனுஷன் நடந்து போயிட்டு இருந்தான். அப்புறம் மாட்டு வண்டிகளையும் கப்பல்களையும் தயாரிக்க ஆரம்பிச்சான். முதல்ல காட்டுல வாழ்ந்தவன் அதுக்கப்புறம் பாதுகாப்பா இருக்க வீடுகளையும் மாளிகைகளையும் கட்ட ஆரம்பிச்சான். இப்போ இங்க சீதோஷ நிலை எப்படி இருக்கு? இதுல இருந்து தப்பிக்கதான் இந்த வஸ்திரங்களையும் கண்டுபிடிச்சிருக்கான். அப்புறம் மாளிகை வெது வெதுப்பா இருக்கணுங்கிறதுக்காக நெருப்பு மூட்டணுங்கிற யோசனை வந்தது. இது எல்லாமே தேவை இருக்கிறதுனால தானே வந்துச்சு. அப்புறம் இந்த தேவைகள் தான் குற்றவாளியும் கூட. ஒருவேளை இந்த தேவைகள் எல்லாம் குற்றவாளி கிடையாதுன்னா இங்க இருக்கிற யாருமே குற்றவாளிகள் கிடையாது. இதுதான் உங்க கேள்விக்கான பதில் மகாராஜா.
அற்புதம் பண்டிதனே ராமகிருஷ்ணா, அற்புதம். எனக்கு என்னுடைய கேள்விக்கான பதில் கிடைச்சிருச்சு.
சபாஷ் பண்டித ராமகிருஷ்ணா, நீ ரொம்ப விளக்கமா அழகான ஒரு பதில சொல்லிருக்க. சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், பிரமாதம் பிரமாதம். ஆனா மகாராஜா, சொல்லுக்கும் செயலுக்கும் வித்தியாசம் இருக்கும் இல்லையா?
நீங்க என்ன சொல்ல வரீங்க குருதேவா?
மகாராஜா, இந்த தேவைகள் தான் எல்லாத்துக்கும் காரணம்னா அப்புறம் இந்த உலகத்துல வேற எதுக்கும் முக்கியத்துவமே இருக்காது. சுயநலமா இருக்கிறதுக்கும் சம்பந்தம் இருக்காது.
சொல்ல போனா இதுவும் ஒரு வகையில உண்மைதான் குருவே.
அப்படின்னா நீ சொல்ல வந்ததுக்கான அர்த்தம், தேவைகளும் நிர்பந்தங்களும் மட்டும்தான் ஒரு மனுஷனை எதை வேணாலும் செய்ய வைக்குமா?
என்ன வேணாலும் செய்ய வைக்கும்.
நான் ரெண்டாவது முறையா உங்ககிட்ட கேட்கிறேன் பண்டித ராமகிருஷ்ணா, என்ன வேணாலும் செய்ய வைக்குமா?
நானும் மறுபடியும் சொல்றேன் குருதேவா, எது வேணும்னாலும் செய்ய வைக்கும்.
அப்படின்னா இந்த குளிர்காலத்துல யாராவது ஒரு நபரால குளிர்ந்த நதி தண்ணிக்குள்ள ராத்திரி முழுக்க நிக்க முடியுமா? அதுவும் எந்த ஒரு உதவியும் இல்லாம.
ஒருவேளை அந்த நபருடைய தேவையும் நிர்பந்தமும் அதிகமா இருந்தா நிச்சயம் தாக்கு பிடிப்பாங்க.
பண்டித ராமகிருஷ்ணா, உன்னால இந்த விஷயத்த நிரூபிக்க முடியுமா?
நான் குருதேவரோட கருத்தை ஏத்துக்கிறேன். பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீ சொல்ல வந்த விஷயத்தை நல்லா தெளிவா சொல்லு.
கண்டிப்பா மகாராஜா, நீங்க பத்தாயிரம் பொற்காசுகள் பரிசா கொடுக்கப்படும்னு மட்டும் அறிவிங்க. யாருக்கு அந்த தேவையும் நிர்பந்தமும் இருக்கோ அவனால இந்த ஆபத்தான வேலையை நிச்சயம் செய்ய முடியும்.
அனுமதி வழங்குறேன்.